இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ்னு அப்படின்னா உங்களுக்கு ஒரு Mahindra four seven five Sarpanch மாடலுங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு டேங்கருங்க, ப்ளஸ் உங்களுக்கு ஒரு டிப்பரு, அதோட சேர்ந்து ஒரு ஸ்ப்ரிங்கு கலப்பைங்க. எல்லாம் தாங்க நாலு தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அவன் தான் டேங்கரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் செலிப்ரேஷனாக நம்ம ஒரு ஆஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைபில் கொடுக்குற முறையில் ஒரு டிராக்டர் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிச்சிங்க. அப்போ அந்த காம்படிஷனை நீங்கள் கலந்துக்க முடியும். அதோட நோட்டிஃபிகேஷனு மிக விரைவாக நம்ம சேனலில் வந்து கொடுப்பாங்க. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் இன்சூரன்ஸு கிடையாதுங்க. டேக்ஸ் உங்களுக்கு ரெண்டு டேக்ஸ் தான் பெண்டிங் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டி நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேனட் மட்டும் தான் லைட்டாக அரிப்பு இருக்கும். ரொம்பவே கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. மூவாயிரத்தி நூற்றி அறுபது தான் ஓடி இருக்குது. வண்டியோட இன்ஜின் கண்டிஷனு, கிரவுண்டு எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான ஒரு டேங்கருங்க. சிக்ஸ் தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு டேங்கர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. அதோட டீட்டெயில்ஸும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேங்க. மேல் நம்ம சேனலை மேலும் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்கள், ரொட்டவேட்டர், கல்டிவேட்டர், கலப்பை, கேஜி வீலு மற்றும் ரொட்டவேட்டர், கதிர் அறுக்கும் இயந்திரம், ஹார்வெஸ்டர், ஜேசிபி எதுனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான ஒரு டேங்கரும் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. டேங்கரோட ஃபோட்டோஸும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் வீலுங்க, கட்டு உள்ள டேங்கருங்க. கெப்பாசிட்டி உங்களுக்கு ஆறாயிரம் லிட்டரு கெப்பாசிட்டி. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான ஒரு ஹெவியான கலப்பை தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. எல்லாம் சேர்ந்து செட்டாக ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. லொக்கேஷன் சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.